ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச பட்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் சந்தை, ஓகேவா? சந்தைக்கு போயிட்டு வந்து படுத்துருக்கேன். தலை வலிக்குது. அதனால் அங்கே பாருங்கள், கண்ணீர் அதுவாக வருது. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் தோசை. ஓகே, மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஒரே டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலை செம்ம வேலை எனக்கு. ஒரே அலைச்சலாக இருந்துச்சு. காலையிலேருந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாகிடுச்சு. ரொம்ப டயர்டாகிட்டேன் தலைவலியோடு. அது எப்போது நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேனா, இன்றைக்கி நான் ரெஸ்ட் எடுக்கவே இல்லை.
எப்போவும் நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் சுத்தமாக ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. அப்புறம் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ். அது என்ன குட் நியூஸ் என்று கேட்டால், நான் கொஞ்சம் ஒல்லியாகிவிட்டேன். அந்த குட் நியூஸ் தான். கமெண்ட் இன்னும் ஆன் ஆகலை செல்லம், யாருக்கும் வச்சுக்காதீங்க, ஓகேவா? சீக்கிரம் ஆன் பண்ணிடுவேன். டைம் இல்லை, அலைச்சல், ஒரே அலைச்சலாக இருக்குது. என்ன குட் நியூஸ் என்று கேட்டால், நான் வந்து ஸ்லிம் ஆகிட்டேன். சொல்லப்போனால் ஒல்லி ஆகிட்டேன், ஓகேவா? லைட்டாக ஒருவேளை ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியுறேன். குண்டாக இருக்க மாதிரி இருக்குது, அப்புறம் ஒல்லி, பேசக்கூட விட மாட்டேங்குது. குண்டாக இருக்க மாதிரி இருக்குது, அப்புறம் ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்குது. ஓகே. அப்புறம் வந்துட்டு என்னென்னா, இன்றைக்கி சந்தைக்கு போனோம். நம்ம சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கினோம். என்னென்ன காய்கறி என்று கேட்டால், கேரட்டு தவிர பீன்ஸ் வாங்கியாச்சு, ஓகேவா? பீன்ஸு, கத்திரிக்காய், பொட்டேட்டோ இருக்குது வீட்டில். வெங்காயம் 1 கிலோ வாங்கினோம், தக்காளி 1 கிலோ. அப்புறம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போதும். இதெல்லாம் இதுவே எங்களுக்கு அதிகம்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பூ சாமிக்கு வாங்கினோம், 2 கவர் வாங்கினோம். 2 கவர் 20 ரூபான்னு சொன்னாங்க. நம்ம வந்து 8 மணிக்கு மேலே தான் போனோம். அதனால் 2 கவர் 20 ரூபா அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் சரியாகலை எனக்கு. கேட்பீங்க, உங்களுக்கு இருமல் இன்னும் சரியாகலை, நைட்டு தான் ஜாஸ்தியாக ஆகுது. 2 கவர் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன வாங்கினோன்னா, புதினா, பச்சை மிளகா, மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி, பூண்டு. ஸோ சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வாங்கினதை சொல்கிறேன். தேங்காய் வாங்கினோம் 2, ஓகேவா? தேங்காய் 2. அப்புறம் என்ன வாங்கினோம், பட்டாணி வாங்கினேன். பட்டாணி உரிக்காமல் இருந்துச்சுல்ல, அது சீசன் போல், அது எல்லா இடத்துலையும் இருந்தது, அது வாங்கினேன்.
சளி பிடிச்சிக்கிச்சு, பயங்கரமாக இருக்குது. எனக்கு வர்றதுக்கு தைலத்தை எடுத்து பேசாமல் குடிச்சிருவோமான்னு வருது. அப்படி இருக்குது இந்த இருமலுக்கு அதுக்கும். அப்புறம் என்ன வாங்கணுன்னா பீன்ஸ்லாம் வாங்கியாச்சு. சௌ சௌ வாங்கினேன். சௌ சௌ வாங்கினேன். பீட்ரூட் வாங்கலை, அது இருக்குது, அதனால் வாங்கலை. வேறு என்ன வாங்கணும் ஞாபகம் வர மாட்டேங்குதே. கீரை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். கத்திரிக்காய் வாங்கணும் மெயினாக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனையோண்டு முருங்கைக்காய் குச்சாட்டம் இருக்குது. அந்த முருங்கைக்காய் வந்து ஒன்று 10 ரூபாயாம். வேணவே வேணாம், முருங்கைக்காய் இல்லாட்டி சாம்பார் வைக்க முடியாதா, அதனால் நான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தலைவலி பயங்கரமாக. அம்மா தைலம் தைலம்னு வச்சுருந்தேன், காணோம். இதோ இருக்குது. நான் ஸ்லிம் ஆகிட்டேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே. சத்தியமாக ஸ்லிம் ஆகிட்டேன். எக்ஸசைஸ் பண்ணேன் 4-5 நாளாக. டெய்லியும் காலையிலையும் பண்ணுவேன், நைட்டும் பண்ணுவேன். அதனால் ஒல்லியாயிட்டேன். பயங்கரமாக வலிக்குது. சாரி சாரி, உங்கள் எல்லாத்தையும் லைவில் வச்சுட்டு நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், திட்டிடாதீங்க. தலை வலிக்குது எனக்கு. கமெண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். வரமாட்டேங்குது, காலி ஆயிடுச்சோ, அடைச்சிக்கிச்சோ.
ஓகே டன், வந்து விட்டது. நானும் எவ்வளோ தான் தேய்க்கிறது, பேசாமல் குடிச்சிடலாமா அப்படிலாம் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்பா சூப்பராக இருக்குது, அடிச்சுக்கவே முடியாது யாருனாலையும். இப்படி ஒரு பவரை கொடுக்கவே முடியாது. டாக்டர்லாம் வேஸ்ட், ஊசி போட்டு டேப்லெட் கொடுக்குறது. இந்த தைலம் கொடுக்கும். சீரியஸ்லியாக சூப்பராக இருக்குது. தைலம்னா இதுதான் என் தைலம், வேறு லெவலில் இருக்கியா. கண்ணே பறிச்சிடும் போல், அவ்வளோ குளு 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 குளுன்னு இருக்குது. என் மொபைல் வேறு விழுக போகுது அங்கிட்டு, அவ்வளோ கூலிங்காக செம்மையாக இருக்குது. தேங்க்யூம்மா. தைலவலி மாத்திரை இதெல்லாம் வேஸ்ட், ஊசியெல்லாம் வீணா சலம். இது இல்லைன்னா நான் இல்லை, காப்பாற்றும். யார் யார் ஊர்லெல்லாம் இது மாதிரி வார சந்தை போடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லைக் என்ன கம்மியாக கொடுத்துருக்கீங்க, ஏன் ஆச்சு? நான் பேசவே இல்லைனா என்ன பேசுறதுன்னு சொல்லுங்க, நான் பேசுகிறேன். கமெண்ட்டு தான் ஆன் ஆகலையே, என்ன பேசுறதுன்னு சொல்லுங்கள், நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள். நாளை கழித்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாரி கட்டி போகலான்ட்டு இருக்கேன்.
தைலம் வைக்கவும் கண் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு. குளு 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 குளுன்னு இருக்கு. எனக்கு தூக்கம்லாம் இல்லை. ஸோ சாரி, நான் தூங்கலை. ஏன்னா கண்ணில் வச்சுட்டேன், அதனால் கண் எரியுது. ஒரு கண்ணில் எரியுது, ஒரு கண்ணு குளு குளுன்னு இருக்குது. அதான் இப்படி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக்கே காணோம். போங்க, நான் தூங்குறேன்.
தயவு செய்து ஒர்க்குக்கு போகாதீங்க, ஒர்க்குக்கு போங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ஒர்க்குக்கே போக மாட்டேங்கிறீங்க. சம்பாரிச்சாதான் சாப்பிட முடியும். இவ்வளவு சொல்கிறேன், நான் போக முடியலை. அந்த மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறது, நம்மளுடைய நேரம். லைவை போட்டுவிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன் நான். லைக்கை கொடுத்தீங்கன்னா தூங்கிடுவேன். தூக்கம் வந்தால் போய் தூங்குமாங்க போறீங்க. சத்தியமாக தூக்கம் வருது, ஒரே டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை, செம்ம டயர்டாக இருக்குது. அதனால தான் அப்படி இருக்குது. பேசலைன்னு எல்லாம் போயிட்டீங்க. நான் என்னத்தை பேசுகிறதுன்னு எனக்கே தெரியலை. கமெண்ட் ஆனில் இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கலாம். சரி, okay, bye, good night. Tough tough தான். பார்க்க பார்க்க ஏறும், என்னை பார்த்தா போதை மாறும். செக்ஸு கேலு நான் தான் ஐயா, நீ வந்த போதை இருக்குமையா. எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, பிஞ்சு அவக்காய் பூண்டு புதினா எச்சு ஊறுகாயை தொட்டுக்காதையா கிட்ட.